தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நிறைய நேரத்துல நாம் நினைச்சிட்டு இருக்கோம், நான் பரிசுத்தமா இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணா உடனே ஆண்டவர் கேட்டுருவாரு. அப்படி இல்லைங்க. நம்முடைய அக்கிரமங்கள் தான் இன்றைக்கு என்ன பண்ணுதுன்னா தேவனுக்கும் நமக்கும் இடையே ஒரு பிரிவினை என்ன பண்ணா உண்டாக்குது. அது மாத்திரமல்ல, நம்முடைய பாவங்கள் அவருடைய முகத்தை நமக்கு என்ன பண்ணா மறைக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. இன்றைக்கு நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்ணோம், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன விதத்துல தேவனுக்குரியவா இருந்தேன் அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். அநேக நேரங்கள்ல கண்களினால பாவம் செய்கிறோம், பேச்சினால, நம்முடைய நடையினால, நம்முடைய உடையினால, நம்முடைய சிந்தனையினால, நம்முடைய செயல்களினால அநேக நேரங்கள் நாம் என்ன பண்றோம், பாவம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட பாருங்க, நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய பாவங்களும் தேவனுடைய அந்த தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணுது, தடையாய் காணப்படுது. அதுல மேல் வசனத்துல ரொம்ப அழகா தெளிவா சொல்றாரு, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி என்ன பண்ணலையா, மந்தமாகவில்லை என்று சொல்றாரு.